சிவனோட மகன் தான் இந்த குட்டி சாத்தான்னா உங்களால் நம்ப முடியுது? ஆமா, சிவனுக்கு பிறந்த குழந்தை தான் இந்த குட்டி சாத்தான். சிவன் வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பூலோக வேட்டைக்காக வருவார். அப்படி ஒரு தடவை வரும்பொழுது கேரளா காட்டுக்குள்ள போறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்க ஒரு பொண்ணை பார்க்குறீங்க, அவங்க தான் குழிவாகா. அந்த குழிவாகா வந்து ரொம்பவே ஒரு அழகான பெண்ணா இருப்பாங்க. அந்த பெண் யாருன்னா போன ஜென்மத்தில் பார்வதியோட குழந்தை விநாயகர் இருப்பா பார்த்தீங்கன்னா, அந்த விநாயகருக்கு பனி பெண்ணா இருந்தாங்க. அந்த பனி பெண்ணா இருக்கும்போது விநாயகருக்கு அந்த பசிக்கும் பொழுது அவங்களோட பசி ஆத்திருக்காங்க. இதில் பார்வதி கோபமாகி, நீ மட்டும் இங்கே தேவலோகத்தில் இருக்க முடியாது, பூலோகத்தில் போய் நீ ஒரு வேடன் பெண்ணா பிறப்பான்னு சொல்லி சாபம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பிறந்த பெண் தான் அந்த குழிவாகா. சிவன் அப்படி இந்த காட்டுக்கு வரும்போது இந்த குழிவாகா பார்த்துறாங்க. குழிவாகா பார்த்தோன்னே அந்த பெண்ணோட அழகுல அந்த பெண் மேலே காதலில் விழுந்தாங்க. அந்த பெண் வந்து ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா அந்த பெண் ஒரு பயங்கரமான சிவன் பக்தி. ஸோ இப்படி நம்ம சிவன் மேல ஒரு பக்தி வச்சிருக்கோம், ஆனால் சிவன் நம்மளை இப்படி நினைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து பார்வதி வந்து அந்த பெண் முன்னாடி தோன்றாங்க. சிவன் மேலே வச்சிருக்க மரியாதையின் காரணமாக எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அதனால நான் என்ன பண்ணலாம், உன்னோட உருவத்தில் மாறி சிவனை மணந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சிவன் கூட சேர்ந்து அப்படி வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க வாழும் பொழுது பிறந்த குழந்தை தான் குட்டி சாத்தான். இதுக்கப்புறம் சிவன் என்ன பண்ணாங்கன்னா அந்த பார்வதியா இருக்கிற அந்த குழிவாகிட்டே குழந்தை விட்டுட்டு கைலாயத்துக்கு போயிடுறாரு. போகும்பொழுது அந்த குட்டி சாத்தானுக்கு ஒரு எருமை மாடியும் கொடுத்துருப்பாரு. அந்த குட்டி சாத்தான் வாகனமா பயன்படுத்தி இருந்தாரு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் காலங்கள் போக போக அந்த குழிவாக கிட்ட பார்வதி அந்த குழந்தையை கொடுத்துட்டு அவங்களும் போயிடுறாங்க. ஸோ அப்படி பிறந்த குழந்தையாகவும் அப்புறம் அந்த குட்டி சாத்தான் வந்து அவங்க அம்மா குழிவாக கூட தான் வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய சம்பவமே நடந்தது.